என் செல்ல குழந்தையே, காரணமில்லாமல் இன்று இந்த வராகி உன்னை தேடி வரவில்லை. இன்று உன் தாயானவள் என் வாக்கினை கேட்டு முடித்த பத்தாவது நிமிடத்தில் உன்னை விட்டு விலகி நிற்கின்ற உறவொன்றை நான் உன்னை தேடி வர வைக்கின்றேன். அதற்கான சூழ்நிலை நெருங்கி வந்து விட்டது. அதனால் இன்று இந்த வராகி என்னுடைய வார்த்தைகள் உன் செவிகளுக்கு வந்து சேர்ந்து கொண்டிருக்கின்றது. என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை எல்லாம் நினைத்து கலங்குவதற்கான நேரமில்லை. என்ன நடந்திருந்தாலும் இப்பொழுது உன் வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய விஷயங்கள் அத்தனையுமே நீ சரியாக உன் வசமாக்கிட வேண்டிய காலம் இது. எல்லாமுமே உனக்கு சரியாகவே நடக்க வேண்டும் அல்லவா? எல்லா விஷயங்களும் உனக்கு தெளிவாகவே கிடைக்க வேண்டும் அல்லவா? என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை எல்லாம் நீ நினைத்து இனிமேல் கலங்கி விடாமல் உனக்கு நடக்கக்கூடிய ஒவ்வொரு நல்ல விஷயங்களையும் புரிந்து கொண்டு இந்த தாயானவள் சொல்லக்கூடிய விஷயங்களை நீ என்னவென்று உணர்ந்து நிற்கும் பட்சத்தில் இனி நான் சொல்வது உன் வாழ்க்கையில் நிறைவேறும் காலம் வந்துவிட்டது என்பதனை நீயே புரிந்து கொள்வாய். உனக்கென நான் தர நினைக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உன்னை இனிமேல் நிச்சயமாக பேரானந்தப்படுத்தும் என்பதனை எப்பொழுதும் நீ தெரிந்து கொள்வாய். மனதளவில் நமக்குள் ஏற்படுகின்ற எல்லா துன்பங்களும் இன்றில்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் நாம் விரும்புகின்ற மகிழ்ச்சியை நமக்கு கொடுக்கும் என்பதனை நீ நம்புவது உண்மை என்றால் நிச்சயமாக இனி அத்தனையிலும் நீ பெருவாழ்வு வாழப்போவதை கண்கூடாக காணத்தான் வேண்டுமல்லவா? என்ன நடக்கும், ஏது நடக்கும் என்பது எல்லாம் ஒருபுறம் இருக்க, உனக்கு நடந்ததை எல்லாம் நினைத்து இனி கலங்காமல் இந்த வராகி கொண்டு வந்து சேர்க்கின்ற உண்மைகளை கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ நம்ப வேண்டும். இந்த நொடி முதல் உனக்கு வந்திருக்கின்ற சோதனைகளை எல்லாம் கடந்து நீ வாழப்போகிற அடுத்த நிமிடம் உனக்கே தெரியாத நிமிடங்கள் அல்லவா? ஆனால் இதை நன்கு உணர்ந்த உன் தாயானவள் இந்த விஷயத்தை உனக்கு நல்லபடியாக எடுத்துச் சொல்லிவிடத்தான் நான் வந்திருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை நொடி முதல் உனக்குள் தோன்றிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்குள் ஏற்படுத்திய பிரச்சனைகள் எல்லாம் போதும். இனி அடுத்தது நடப்பதும் இனி உனக்கு நடக்கப் போவதும் என்னவென்று நீ உணர வேண்டிய காலம். எல்லா நிலையிலும் நாம் ஆசைப்பட்டது ஒவ்வொன்றும் நமக்கு நடக்க வேண்டும் என்று நினைப்பதோடு நிறுத்திவிடாமல் நாம் விரும்புகின்ற நாம் சந்திக்கின்ற எல்லாமும் நமக்கு எல்லா நிலைகளையும் சரியாக கொடுத்திட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே.
என் பிள்ளையே, இத்தனை காலமும் உனக்கு நான் கொண்டு வந்து தருகின்ற நிலைகள், இத்தனை காலமும் உனக்கு நான் கொண்டு வந்து சேர்க்கின்ற உண்மைகள் என்று ஒவ்வொன்றிலும் என் பிள்ளை நீ விரும்பிய மாற்றத்தை சரியாக அடையத்தான் வேண்டும். நீ ஆசைப்படுகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ தெளிவாக உணரத்தான் வேண்டும். என் தங்கமே, உன் மீது அன்பு கொண்ட ஒரு உயிரான உறவு உன்னோடு பேசாமல் உன்னை விட்டு விலகி நிற்கிறது என்றால் நிச்சயமாக அது கவனிக்கப்பட வேண்டிய விஷயம்தான். உன் மனது எந்த அளவிற்கு வேதனைப்படும், நீ எந்த அளவிற்கு காயப்பட்டு நிற்கிறாய் என்பதனை என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. நாம் விரும்புகின்ற ஒரு உறவு நம் மீது காட்டுகின்ற அன்பை நிச்சயமாக நாம் எப்பொழுதுமே சரியாகத்தான் பெற்றுக்கொள்ள நினைக்கிறோம். எந்த இடத்திலும் அவர்களை விட்டு நாம் விலகி நிற்க நினைத்தது கிடையாது. நமக்கு நடக்கக்கூடிய எல்லா நன்மைகளையும் சரியாக உணரும் நேரம், எந்த இடத்திலும் எதையும் விட்டுவிடாமல் நீ தெளிவாக புரிந்து கொள்ளும் நேரம் இது. எத்தனை முறை உனக்கு இந்த வாழ்க்கையில் துன்பங்களும் சோதனைகளும் மீண்டும் மீண்டும் வந்திருந்தாலும் அவை எல்லாவற்றையும் கடந்த ஒரு மகிழ்ச்சி உனக்கு இந்த வாழ்க்கையில் நிறைவாக கிடைக்க வேண்டும் அல்லவா? சந்தர்ப்பங்களையும் சூழ்நிலைகளையும் புரிந்து அதற்கு தகுந்தாற் போல நீயும் உனக்கான வாழ்க்கையை நம்பிக்கையோடு வாழ வேண்டும் அல்லவா? எத்தனையோ விஷயங்களை நான் உனக்கு எடுத்துச் சொல்லி இருக்கும் இந்த காலம் என் பிள்ளை அம்மா சொல்வது எல்லாம் உண்மைதான் என்று நீ நம்பிக்கையோடு என்னை ஏற்றுக்கொண்டு என் வார்த்தைகளை கேட்கும் பட்சத்தில் ஒவ்வொன்றிலும் உனக்கான புரிதல்கள் நல்லபடியாக கிடைத்திருப்பதை நீ என்றும் என்றென்றும் தெரிந்து கொள்வாய். ஒவ்வொரு நிலையிலும் நீ ஆசைப்பட்டது எல்லாம் உனக்கு கிடைக்கும் பட்சத்தில் இவை ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ மனநிறைவோடு ஏற்றுக்கொள்வாய். எல்லாமுமே உனக்கு நடப்பது நடக்கட்டும், கிடைப்பது கிடைக்கட்டும் என்று எண்ணி நீ விட்டுவிடாமல் நடக்கின்ற விஷயங்கள் அத்தனையிலுமே உனக்கு நல்லபடியாகவே எல்லாம் நடக்கும் என்பதனை நீ நம்ப வேண்டும் அல்லவா? தெளிவில்லாமல் எல்லா சூழ்நிலைகளும் உனக்கு கொடுத்த வேதனைகள் போதும். இனிமேலும் இதுபோன்று நடக்காமல் உனக்கு இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய மகிழ்ச்சி ஒன்று நிறைவாக கிடைக்கும் என்பதனை நீ நம்ப வேண்டும். எந்த நொடிப்பொழுதிலும் நாம் எதிர்பார்ப்பது எல்லாமுமே நமக்கு தெளிவாக கிடைக்க வேண்டும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரம், இந்த வராகி உன்னை சுற்றி வந்து உனக்கு கொடுக்கின்ற இந்த நேரம், என் குழந்தை எதையுமே நினைத்து நீ வருந்திக் கொண்டிருக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
மனம் விரும்புகின்ற ஒரு உறவு நம்மை விட்டு விலகி நிற்கிறது என்றால் அந்த உறவை மீண்டும் நம்மை தேடி வர வைப்பதற்கெல்லாம் ஒரே ஒரு காரணம்தான் வேண்டும். அது என்ன தெரியுமா? உன்னுடைய அன்பு உண்மையாக இருக்க வேண்டும். அதே நேரத்தில் அவர்களினுடைய அன்பும் உண்மையானதாக இருக்க வேண்டும். உன் பக்கம் மட்டும் அன்பிருந்து அவர்களின் பக்கம் அன்பில்லாத பொழுது நிச்சயமாக இதையெல்லாம் நாம் ஒருபொழுதும் கணக்கில் எடுத்துக்கொள்ள முடியாது. என் பிள்ளையே, எந்த ஒரு அன்பாக இருந்தாலும் நம்பிக்கை கொண்டு அந்த அன்பு ஒன்றோடு ஒன்றாக இணைந்திருந்தால் மட்டுமே காலம் முழுமைக்கும் தொடர்வதில் ஒரு நியாயம் இருக்கும். இல்லாது போனால் இதில் எந்த நியாயமும் நமக்கு கிடைக்கப் போவதில்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த நொடி உனக்கு இந்த வாழ்க்கை அதிர்ஷ்டத்தின் நொடியை உருவாக்கி தர வேண்டிய காலம். உனக்கு என்ன நடப்பதாக இருந்தாலும் அவை ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ கவனமாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. என்னாலும் நான் உன்னோடு வருவதை நீ உணரும் பொழுதுதான் நீ புரிந்து கொள்வாய். உனக்கு எல்லாவற்றிலுமே நான் சரியான மன நிறைவை கொடுத்திருக்கிறேன் என்பதனை. என் பிள்ளையே, நாம் விரும்பியபடி இந்த வாழ்க்கை நமக்கு எல்லா மாற்றத்தையும் கொடுக்கட்டும். நாம் ஆசைப்பட்டபடி அத்தனை விஷயங்களையும் நமக்கு நடத்தட்டும் என்பது உன் எண்ணமாக இருக்க வேண்டும். எதையுமே தொலைத்துவிட்டு நாம் வேடிக்கை பார்ப்பதை விட நமக்கு கிடைப்பதை நாம் கவனமாக பெற்றுக்கொள்ள முடிவெடுக்க வேண்டும். நமக்கு வேண்டியதையெல்லாம் மனநிறைவோடு நாம் பெற்றுக்கொள்ள எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும். இந்த நொடி, இந்த நேரம் உன் வாழ்க்கையில் உனக்கு விரும்பியதை எல்லாமுமே சரியாக கிடைக்க வேண்டும். எப்பொழுதுமே என் பிள்ளை, நீ தெளிவில்லாமல் ஒரு முடிவை எடுக்கும் பொழுது அந்த முடிவு உனக்குள்ளிருந்து உனக்கான மகிழ்ச்சியை முழுமையாக உனக்கு எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். கலங்காமல் நமக்கு என்ன கிடைத்தாலும் அதையெல்லாம் நாம் எப்பொழுதுமே சரியாக பெற்றிட துணிந்து நிற்க வேண்டும். நீ எதற்காக இந்த வாழ்க்கையை இப்படியெல்லாம் விட்டு விட்டு நீ கலங்கி நிற்கிறாய் என்று ஒரு முறையாவது யோசித்து பார்த்திருக்கிறாயா? இதை நாம் அழகாக வாழ்ந்திருக்கலாமே, எதற்காக நாம் இப்படி கோட்டை விட்டோம் என்று வருந்தி இருக்கிறாயா? அப்படி உன்னிடம் வருத்தம் கொள்ளும்படி எந்த தவறுகளும் இல்லை என்றால், நீ எந்த தவறுகளையுமே செய்யவில்லை என்றால் நிச்சயமாக உனக்கு இந்த வாழ்க்கை தரக்கூடிய விஷயங்கள், உனக்கு இந்த வாழ்க்கை நடத்தக்கூடிய விஷயங்கள் என்று எல்லாவற்றையுமே என் பிள்ளை நீ கவனமாக உணர வேண்டும் அல்லவா? எல்லா நிலைகளையும் என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் தங்கமே, உன் பக்கம் தவறு இருந்தால்தானே இது போன்ற ஒரு எண்ணம் உனக்குள் தோன்றும்.
இது போன்ற எண்ணம் உனக்குள் வருகிறது என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் எல்லாமுமே உனக்கு சரியாக நடப்பதை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த இடத்திலும் இந்த வராகி உன் முன்னால் நின்று உனக்கான மாற்றங்களை எடுத்துச் சொல்வாள் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இன்றோடு உன் கஷ்டங்கள் உனக்கு மறையட்டும். இன்றோடு உன் வேதனைகள் உனக்கு மறையட்டும். உன்னோடு நான் இருக்கும் இந்த தருணங்களை நீ எப்பொழுதும் உறுதிப்படுத்தி கொள்ளும் பொழுது நீ எதிர்பார்த்திட முடியாத அளவிற்கு பேரதிசயங்கள் உனக்கு எப்பொழுதும் நிச்சயமாக கிடைக்கட்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். இன்றோடு உனக்கு நான் கொண்டு வந்து சேர்க்கும் எல்லாமுமே உனக்கு வேண்டிய ஆசைகளின்படி இந்த வாழ்க்கையை உனக்கே உனக்கென நடத்தி கொடுக்கும் நேரம் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இந்த பிரச்சனைகளை தீர்த்து இந்த வாழ்க்கையின் நன்மைகளை உணர்த்தி உனக்கு கொடுக்க வேண்டிய மகிழ்ச்சியை என்னவென்று கொடுக்கும் பொருட்டு நான் சொல்ல வந்த விஷயத்தை உனக்கு சொல்கின்றேன், கவனமாக கேள். என் பிள்ளையே, நீ விரும்பிய ஒரு உறவு மீண்டும் உன்னை தேடி வர வேண்டும் என்பது உன்னுடைய ஆசையாக இருக்கும் பட்சத்தில் முதலில் அவர்களின் பற்றிய எண்ணம் உனக்குள் தெளிவாக இருக்க வேண்டும். அவர்களை நீ அதிகமாக யோசிக்க வேண்டும். உன்னுடைய எண்ணங்கள் நீ அவர்களை பற்றி அதிகமாக யோசிப்பது அது அவர்களை உன் அருகில் கொண்டு வந்து சேர்த்து விடும். கொஞ்சம் கொஞ்சமாக அவர்களை உனக்கு நெருக்கமாக கொண்டு வந்து நிறுத்திவிடும். என்ன நடக்கும் என்பதும் ஏது நடக்கும் என்பதும் என் குழந்தை நீ எப்பொழுதுமே தெளிவில் கொண்டு சேர்க்க வேண்டிய விஷயங்கள் அல்லவா? எதையுமே புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீ நடந்து கொள்ளக்கூடிய விஷயங்கள் அல்லவா? என்னவாகும் என்ற எண்ணங்களை எல்லாம் தொலைத்துவிட்டு இனி உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எப்பொழுதுமே நீ சரியாக புரிந்து கொள்ள தயாராக இரு. உனக்கு கிடைக்கின்ற எல்லாவற்றிலும் நீ முன்னின்று உனக்கான வெற்றியை சரியாக பெற்றிட நீ தயாராக இரு. இந்த வராகி நான் இருக்கும் இந்த நேரம் உனக்கு என்னவெல்லாம் கொடுக்க வேண்டும் என்று யோசிக்கிறேனோ அதையெல்லாம் நான் தெளிவாக உனக்கு கொடுக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். அதுபோல இந்த உறவு உனக்கான உறவாக இருக்கும் பட்சத்தில் உன்னுடைய எண்ணங்கள் அவர்களை உன்னோடு சேர்த்து வைக்கும். அப்படி இல்லையா, நீ எவ்வளவோ அவர்களை பற்றி நினைத்தும் எவ்வளவோ அவர்களுக்காக கண்ணீர் வடித்தும் அந்த உறவு உன் அருகில் வரவில்லை என்றால் நிச்சயமாக என் குழந்தை நீ ஒன்றை மட்டும் தெளிவில் கொள், இந்த உறவு உனக்கானது இல்லை என்று. எப்பொழுதுமே நாம் இது போன்ற மனநிலையோடும் மன சிந்தனையோடும் இருக்க வேண்டும். இல்லை என்றால் நம்மை இந்த உலகமே ஏமாற்றிவிடும். எல்லோருமே உன்னை ஏமாற்றி அதில் பிழைப்பு நடத்த நினைத்து விடுவார்கள். தேவைக்குத்தான் பழகி இருக்கிறார்கள், தேவை முடிந்தவுடன் உன்னை விட்டிருக்கிறார்கள். இதுதான் உண்மை என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய்.
இத்தனை காலமும் இந்த வராகி சொன்ன வார்த்தைகளை நீ மனதிற்குள் தேக்கி வைத்திருப்பது உனக்கு எதிர்காலத்தில் நல்ல பலன்களை கொடுக்கும். உன் மனதிற்குள் தேக்கி வைத்து நீ யோசிப்பது நிச்சயமாக இவர்களை பற்றிய நல்ல சிந்தனைகளை உனக்கு என்னவென்று சொல்லிக் கொடுக்கும். அத்தனையிலும் இருந்தும் உனக்கு விரும்பியது எல்லாமே மிகச் சரியாகவே கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லா நிலையிலும் நாம் ஆசைப்படுகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் நமக்கு விரும்பியபடி விரும்பிய மகிழ்ச்சியை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எந்த இடத்திலும் நாம் இனிமேல் கலங்கி தவித்து நிற்கக்கூடாது. எந்த இடத்திலும் என் பிள்ளை வேதனைப்படக்கூடாது. உன்னை இழந்ததற்காக அவர்கள்தான் கலங்க வேண்டுமே தவிர நீ ஒருபோதும் கலங்கி நிற்க கூடாது என்பதனை முதலில் புரிந்து கொள். எதிலுமே எந்த சந்தர்ப்பத்திலுமே என் பிள்ளை நீ எந்த விதமான மனநிலைக்காகவும் வருந்தி கொண்டிருக்காதே. உன்னை தேடி நான் வருகின்ற நேரம் உனக்கு எல்லா விஷயங்களும் சரியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். தெளிவானபடி உனக்கு எல்லா வெற்றிகளையும் நான் கொண்டு வந்து சேர்க்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள். எப்படிப்பட்ட விஷயங்கள் நமக்கு நடந்திருந்தாலும், எப்படிப்பட்ட விஷயங்கள் நமக்கு கிடைத்திருந்தாலும், எல்லாவற்றிலுமே நாம் யோசிப்பது போல நம் வாழ்க்கை நமக்கு நம் வெற்றியை கொடுக்க வேண்டும் என்பதுதான் உண்மையான விஷயம். நாம் எதிர்பார்த்தது எல்லாமும் நமக்கு தெளிவாக கிடைக்க வேண்டும் என்பதுதான் உண்மையான விஷயம். இது மட்டுமே என் பிள்ளைக்கு புரிந்து கொள்ளும் பட்சத்தில் யாரும் உன்னை அவ்வளவு சுலபமாக ஏமாற்றிவிட முடியாது. உனக்கான உறவுகள் என்றுமே உன்னை தேடி வருவதில் எந்த தடைகளும் இருக்காது. இவர்கள் உன் மீது கொண்ட அன்பினால் நிச்சயமாக உன்னை தேடி வந்து விடுவார்கள். வராது நின்றால் இவர்கள் உனக்கானவர்கள் இல்லை என்பதும் உன்னுடைய புரிதலுக்குள் நிச்சயமாக வந்துவிட வேண்டும். இந்த தருணத்தை நான் உனக்கென்று ஏற்படுத்தி கொடுக்க முன் வந்து நின்றதற்கு முக்கியமான காரணமே இனி எந்த சூழ்நிலைகளும் என் பிள்ளையை பாதிக்க கூடாது. எந்த மனிதர்களும் அவர்களின் குணங்களினால் என்னுடைய பிள்ளையை பாதிப்படைய செய்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான். மீண்டும் மீண்டும் உனக்கு ஒரு வெற்றி கிடைக்கும் பட்சத்தில் அந்த நிலையிலிருந்து என் பிள்ளை ஒருபோதும் நீ உன்னை தள்ளிவிட்டு விடாதே. உனக்கென நான் தரக்கூடிய எல்லாமுமே உன்னை நிச்சயமாக மேன்மைப்படுத்தும் என்பதில் நீ புரிதலோடு இருந்து விட்டால் அது போதும். அத்தனையுமே உன்னை நிச்சயமாக நம்பிக்கையோடு வாழ வைக்கும் என்பதுதான் உண்மை. அத்தனை விஷயங்களும் நீ விரும்பியபடி உனக்கு எல்லாவற்றையுமே கொடுக்கும் என்பதுதான் உண்மை. உன்னுடைய உண்மையான அன்பிற்கு யார் தகுதியானவர்களோ அந்த உறவு நிச்சயமாக பத்து நிமிடத்தில் உன்னை தேடி வரும். இல்லையா, உன்னுடைய அன்பை பெறுவதற்கான தகுதி அவர்களுக்கு இல்லை எனும் பொழுது நிச்சயமாக இந்த உறவு மீண்டும் உன்னை தேடி வருவதற்கான வாய்ப்புகள் மிகவும் குறைவுதான்.
எதுவென்றாலும் வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழ நிச்சயமாக கற்றுக்கொள். என்ன நடந்தாலும் அதிலிருந்து உன் வாழ்க்கையை நீ முழுமையாக கற்றுக்கொள். இனிமேலும் எந்த இடத்திலும் நம்மால் எதுவும் தொலைந்ததாக இருக்கக்கூடாது. உன்னுடைய சிந்தனைகள் உன் வாழ்க்கையை அழகாக்கும் பொருட்டு உனக்கு நல்லது நடப்பதை நீ நிச்சயமாக என்றும் என்றென்றும் புரிந்து கொண்டாலே அது போதும். இருப்பது எல்லாமும் இந்த வாழ்க்கையில் நமக்கான விஷயங்களை நமக்கே நமக்கென உணர்த்தட்டும். இனி நடப்பது எல்லாமும் உனக்கான நன்மைகளை நம்பிக்கை கொண்டு உனக்கு எடுத்துச் சொல்லட்டும். எல்லாமும் உனக்கு வேண்டியதை நடத்துவதைப் போல இனி நீ விரும்பியதை உனக்கு கொடுக்கும் காலம் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.